இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ சூப்பரான ஒரு வீடியோ, கண்டிப்பாக பாருங்கள். கிரேப்ஸ் வகை பன்னீர் கிரேப்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் சீட்ஸ் மூலமாக எப்படி வளர்க்கலாம், கட்டிங்ஸ் மூலமாக எப்படி வளர்க்கலாம், அதை எப்படி கவாத் பண்ணலாம், கவாத் பண்ண எத்தனை நாட்கள் அது நல்லா வளர்ந்து நமக்கு வந்து இது மாதிரி பூக்கள் காய்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கண்டினியூஸாக தொடர்ந்து பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலில் வந்துட்டு இப்போ கொரியர், அதாவது கொரியர் சார்ஜ் பே பண்ணுறவங்களுக்கு கட்டிங்ஸ் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாகவே இந்த மாதிரி கட்டிங்ஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே நான் ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தான், சரிங்களா? பாருங்கள், இது பன்னீர் கிரேப்ஸு மாமா வச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலாது. அவங்களுக்கு வந்துட்டு ஒரே ஒரு டைம் தான் காய் கொடுத்துருக்கோம் நாங்கள். அவங்க வந்து அதை வந்து கேரிங் பண்ணலை, அதாவது அதை பற்றின ஒரு வச்சுட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. நான் சொன்னேன் இதை வந்து கவாத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் உங்களுக்கு கொய்யா வெரைட்டி பிடிக்கும்னா இது சீனி கொய்யா. இது ஸ்கூலில் வந்துட்டு பசங்களுக்கு வந்து அந்த கார்டனிங்கை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்டாக கொடுப்பாங்க, அது மாதிரி கொடுத்தது. இது வச்சும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். நல்லா வச்சு ஒரு ஆறு மாதத்துல நிறைய வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இப்போ வரைக்கும் காய்கள்னால் செடி ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். மரமே அப்படியே தொங்கும் கீழே. அந்த அளவுக்கு வந்து சீனி கொய்யா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், செம்ம ஸ்வீட்டாகவும் இருக்கும். நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் தான் மாமா அந்த கட்டிங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க டப்பாவில் வச்சு கீழே ஹோல் போட்டு மண்ணில் வச்சுட்டாங்க. அது நல்லா வேர் விட்டு மண்ணுலையும் இறங்கிடுச்சு. ஸோ நம்ம கவாத்து பண்ண சொல்லி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்துட்டே பண்ணுனாங்க. அப்புறமே கொஞ்சம் நல்லா இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பண்ணி ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் இது மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இனிமேல் அவங்க வந்து நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் சொன்ன மாதிரி கவாத்து பண்ணலாம். அதுக்கே நிறைய பிஞ்சுகள் இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு கிலோ நம்ம வந்து நார்மலாக கவாத்து பண்ணால் ஒரு கிலோ கூட வராதுங்க. ஸோ நீங்கள் நல்லா கவாத்து பண்ணி கரெக்டாக பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதில் ஒரு செடியில் பத்து கிலோ காய்கள் வரைக்கும் எடுக்கலாம். அந்தளவுக்கு வந்துட்டு ஈல்டு கொடுக்கக்கூடியது இந்த பன்னீர் கிரேப்ஸு. ஸோ இது வந்து வளர்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது செம்மண்ணில் வச்சுடுங்க. கட்டிங்ஸ் மூலமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஈல்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும், சிக்ஸ் மந்த் எயிட் மந்த்துக்குள்ளேயே. இதுவே நீங்கள் வந்துட்டு சீட்ஸ் மூலமாக வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒன் இயருக்கு மேலே ஆகும். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. சீட்ஸ் மூலமாகவும் வளர்த்து காட்டியிருப்பேன். வீடியோ லாஸ்ட்டில் இருக்கும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ இதில் வந்து பூச்சி தாக்குதல்னு அவ்வளோவா கிடையாதுங்க. மேலே வந்து நம்ம வந்து கொடி ஏறும்போது கீழே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணி விடணும். மேலே மட்டுமா பிரான்ச்சஸ் போகிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். அதையுமே நான் அந்த வீடியோவில் எப்படி எடுத்து கட் பண்ணுறதுன்னு காட்டியிருப்பேன். சரி வாங்க, இப்போ எப்படி இதை கவாத் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கவாத் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பச்சை தண்டும் போகும், ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ப்ரௌனாக அந்த மாதிரி போகுது பாருங்கள், அந்த தண்டுலேருந்து அந்த மாதிரியும் போகும். ஸோ நம்ம இதில் மெயின் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கிரேப்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல்லாம் வராது, சரிங்களா? அதனால் நம்ம அந்த கட்டிங்ஸ் தான் கரெக்டாக கட் பண்ணணும். அந்த ப்ரௌன் கலராக இருக்கிற ஸ்டிக்கு வரைக்கும் கட் பண்ணிடணும். அதாவது அந்த பச்சையாக இருக்கிற தண்டுக எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுறணும். ப்ரௌனி மட்டும்தான் மேலே இருக்கணும். அதாவது ஒரு குச்சியினுடைய அந்த ப்ரௌன் கலர் தண்டு மட்டும்தான் நல்லா மேலே இருக்க மாதிரி விடணும். மீதி எல்லா பச்சையும் கட் பண்ணி விட்டுறணும். இலைகளை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். ஸோ அப்படி நீங்கள் விட்டு அந்த கொடி ஒரே ஒரு அந்த தண்டு ப்ரௌன் கலராக இருக்கிற மட்டும் குச்சி மாதிரி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து நிறைய வந்து பிரான்ச்சஸ் எடுத்து நிறைய இந்த மாதிரி பூக்கள் இறங்கும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காட்டியிருப்பேன். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பன்னீர் கிரேப்ஸு. நம்ம வந்து வச்சு இப்போ தான் வந்து ரீபாட்டிங் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு மாதத்துக்கு மேலே தான் ஆகுது. இந்த வெயிலில் தான் வச்சோம். பன்னீர் கிரேப்ஸ்க்கு வந்து வெயில் முக்கியம். நீங்கள் வைக்கும் போதே கீழே வச்சிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. பாட்டில் வைக்கிறவங்க பெரிய பாட்டில் வைங்க. அது அதுக்கேற்ற மாதிரி அந்த சைஸ் க்ரோ ஆனதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கலாம் பாட் சைஸை. ஸோ நல்லா இயற்கை உரங்களை போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்லாவே க்ரோ ஆகும். நான் இதுக்கு வந்து அரிசி கழுவுற தண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். கீழே இருக்க லீவ்ஸ்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். மேலே மட்டும்தான் நமக்கு வந்து பிரான்ச்சஸ் வேணும். கீழே வந்துச்சுன்னா நமக்கு அதனுடைய வளர்ச்சி இதிலே போயிடும். ஸோ இது ஒரு மூணு மாதத்துக்கு மேலே நமக்கு வந்து தொடர்ந்து இப்போ நமக்கு ஈல்டு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடும். ஸோ இதில் வந்துட்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பாருங்கள் பச்சை நுனியில் போகுது பாருங்கள், அந்த பச்சை தண்டெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது அந்த ப்ரௌன் கலர் தண்டு வரைக்கும் தான் இருக்கணும். இந்த பக்கம் லைட்டாக லெஃப்டில் இந்த பக்கம் எல்லாமே நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அந்த ப்ரௌன் மட்டும்தான் இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்திருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். நம்ம செடி போதேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது. கட் பண்ணுறது கவாத்து தான் இதில் கரெக்டான விஷயம். கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா மெயின்னு நீங்கள் உங்களுக்கு நிறையா வந்து ஈல்டு எடுக்கலாம். ஒரு செடியில் பத்து கிலோ வரைக்கும் எடுக்கலாங்க. அடுத்து இன்னொன்று வந்து கீழே இருக்குது. அந்த கட்டிங்ஸ் இப்போ தான் வந்துகிட்டே இருக்குது. இப்போ தான் நான் தண்ணி கொடுத்து கொஞ்சம் மண்ணை கிளறி விட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதுக்குமே வந்துட்டு பந்தல் செட்டப் மாதிரி பண்ணணும். ஒன்றாறு இலைகள் இருந்தாங்க. அந்த வெயிலை சரியாக நான் கேரிங் பண்ணல, பாட்டில் இருக்கிறத மட்டும் பார்த்தேன். அப்புறம் வந்து இது சீட்ஸ் மூலமாக க்ரோ பண்ணது, சாப்பிட்டு போட்ட சீட்ஸு தான். பாருங்கள், நீங்கள் சாப்பிட்டு போகிறது நல்ல நல்ல பழம், டேஸ்ட்டாக இருக்கிற பழம், நல்லா கனிஞ்ச பழம்னா நீங்கள் இது மாதிரி மண்ணில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லா க்ரோ ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி வளர்க்குற சீட்ஸ் தான் இது. சீட்ஸ் மூலமாக வளர்ந்த பன்னீர் கிரேப்ஸ் தான் இது. பாருங்கள் எப்படி என்ன இது கொஞ்சம் டிலே ஆகும்.
சீட்ஸ் மூலமாக வைக்கிறது நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கட்டிங்ஸ் மூலமாக வச்சது சீக்கிரமாகவே ஈல்டு கொடுத்துரும். கரெக்டான முறையில் பராமரித்து வெயிலில் வச்சு மெயின்டைன் பண்ணால் நல்லா ஈல்டு எடுக்கலாங்க. ஸோ பன்னீர் கிரேப்ஸை பற்றின டவுட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிளியராக இருக்கும். இனிமேல் பன்னீர் கிரேப்ஸ் வாங்கி நீங்கள் வச்சு நல்லா வந்து க்ரோ பண்ணலாம். உங்கள் வீட்டிலே நீங்களும் நிறைய கூட கணக்கில் வந்துட்டு கிலோ கணக்கில் வந்து Harvest பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருக்குங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy garden.